தவெகவில் இணையும் சிட்டிங் எம்எல்ஏ அடுத்தடுத்து நடக்கும் அதிரடி செம்ம மகிழ்ச்சியில் விஜய். தவெக என்கிற கட்சியை தொடங்கிய விஜய் அரசியல் கட்சியை தொடங்கினாலும் அவர் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பு அவருடைய ரசிகர் மன்றம் எப்படி செயல்பட்டதோ அதே போன்றுதான் தவெக கட்சியும் கரூர் சம்பவம் வரை செயல்பட்டு வந்தது. விஜய் வருகிறார் என்றால் அவர் வாகனத்தை பின்தொடர்ந்து கூச்சலிட்டுக் கொண்டே விரட்டிச் செல்வது, விஜயை பார்க்க வீட்டின் கூரை மீது அத்துமீறி ஏறுவது, மரத்தில் ஏறுவது, கரண்ட் கம்பத்தில் ஏறுவது என விஜய் சுற்றுப்பயணத்தில் நடக்கும் அவரின் ரசிகர்களின் அட்ராசிட்டி மீடியாக்களுக்கு நல்ல தீனி போட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி கத்துக்குட்டிகளை நம்பி விஜய் என்னத்த அரசியல் என்கிற கடலில் நீந்த போகிறார் என்கிற விமர்சனம் அவரை நோக்கி சென்று கொண்டிருக்கையில் கரூர் சம்பவம் விஜய்க்கு அரசியல் என்ன என்கிற பாடத்தை கற்றுக் கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து வீட்டில் முடங்கி போன விஜய்க்கு மீண்டும் அரசியல் தன்னம்பிக்கை கொடுத்து என்ட்ரி கொடுக்க வைத்த நிகழ்வுதான் செங்கோட்டையன் தவெகவில் விஜய் முன்னிலையில் இணைந்தது. தவெகவில் செங்கோட்டையன் இணைவதற்கு முன்பு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருடன் அரசியல் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எந்த மாதிரி இருக்கும், அதில் நமக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பது குறித்து தீவிர ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதில் விஜய் எதிர்காலத்தில் அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்லக்கூடாது என்கிற உறுதி கொடுத்தால் செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் விஜயுடன் கைகோர்க்க தயாராக இருப்பதாக விஜய்க்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என விஜய் உறுதி கொடுத்த பின்பே செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் சுமார் ஐம்பது வருட அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் எல்லா மட்டத்தில் இருக்கும் அரசியல் தலைவர்களிடம் நல்ல தொடர்பில் நட்பில் இருந்து வரும் நிலையில் அடுத்தடுத்து அரசியல் அனுபவம் கொண்டவர்களை தவெகவுக்கு இழுத்து வரும் வேலையை செங்கோட்டையனிடம் ஒப்படைத்து இருக்கிறார் விஜய். இந்த நிலையில் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்து விட்டார். டிடிவி தினகரன் தவெகவுடன் கூட்டணிக்கு தயாராகிவிட்டார். ஓபிஎஸ் நிலைப்பாடு என்ன என்கிற குழப்பத்தோடு விடை கொடுக்கும் வகையில் சில தகவல் வெளியாகியுள்ளது. அதில் புதிதாக கட்சி தொடங்கி தவெகவில் கூட்டணி அமைக்கலாம் என ஓபிஎஸ் முடிவெடுத்துள்ளதாகவும், ஆனால் ஓபிஎஸ் உடன் இருக்கும் முக்கிய தலைவர்கள் புதிய கட்சி வேண்டாம், புதிய கட்சி தொடங்கி தவெகவுடன் தான் கூட்டணி அமைக்கப் போகிறோம், அதற்கு தவெகவில் செங்கோட்டையன் போன்று இணைந்து விடலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை நன்கு யோசித்து ஒரு முடிவை எடுப்போம் என ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்களிடம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கும் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் உட்பட பலரும் விரைவில் ஓபிஎஸ் தலைமையில் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைய அதிகம் வாய்ப்புள்ளது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது என்றும், மேலும் ஓபிஎஸ் உடன் தொடர்ந்து செங்கோட்டையன் பேசி வருவதாகவும், அண்ணே புதுசா கட்சியெல்லாம் வேண்டாம் அண்ணே, வாங்க உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் என தவெகவில் ஓபிஎஸ் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களை இணைக்கும் முயற்சியில் செங்கோட்டையன் இறங்கி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.